அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் J Lalitha Kitchen Tamil YouTube சேனல்காரங்க. மூன்று மாதங்கள் கூட ஆகியிருக்கலாம் நினைக்கிறேன். நான் இந்த யூடியூப் சேனலில் என் சமையல் வீடியோ எதுவும் வந்து நான் அப்லோட் பண்ணல. கடைசி வீடியோ அப்லோட் பண்ணதோடு ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதாவது இன்னொரு யூடியூப் சேனலில் நான் இருந்தேன். அந்த சேனலில் தான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். J.Lalitha M G R Therinthu Kolvom channel. So அதில் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்று தான் நான் வந்து மூன்று மாதங்களுக்கு பிறகு இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ வந்து சட்னி சம்மந்தப்பட்ட வீடியோ. அதாவது புதினா, மல்லி இலை, அப்புறம் இன்னும் மற்ற பொருள்கள் கலந்த சட்னி. இது வந்து ரொட்டி நான் இருக்குல்ல, ரொட்டி நான், அதுக்கு வந்து இந்த சட்னி வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம் ரொட்டி நானுக்கு. இப்போ கடைகள்லாம் செய்வாங்கள்ல அந்த ரொட்டி நான், அதுக்கு. இன்னொன்று சப்பாத்திக்கும் இது வந்து பயன்படுத்தலாம் இந்த சட்னி. இன்னொன்று இந்த ரொ ரொட்டி பராட்டா இருக்குதுல்ல, அதுக்கு பயன்படுத்தலாம். இந்த ரொட்டி வகைகளுக்கு வந்து இது பயன்படுத்தலாம். ரொட்டி சானாய்க்கு நல்லா இருக்காது. ஓகே, இது வந்து நான் ஸ்பெஷலாக செய்கிறது வந்து ரொட்டி நான்காக. ஸோ இப்போ இது வந்து இதில் வந்து இந்த இந்த புதினா மல்லி இலை சட்னியில் வந்து இது தாளிப்பு நான் இதில் கலக்க மாட்டேன். தாளித்து இதில் நான் கொட்ட மாட்டேன். ம் இஞ்சி நான் சேர்க்கல. ஓகே, இது ரொம்ப சிம்பிளானது. இதை எல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த சட்னி செய்வர் செய்வதற்கு வேண்டிய பொருள்களை இப்போது நான் ஜெ லலிதா சொல்லிவிடுகிறேன். ஓகே, இது வந்து புதினா இலை ரெண்டு பொடி அழுத்தி பிடிச்சி ரெண்டு பொடி அளவு புதினா. ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். ஒவ்வொன்று ஒவ்வொரு பேக்கெட்லேயும் ஒரு ஒரு பொடி அளவு இருக்குது புதினா. இது இதுக்கு வந்து இந்த புதினா மல்லி இலை சட்னிக்கு வந்து புதினா அதிகமாக போடணும். ஓகே, இது சிம்பிள் pudhina chutney recipe. நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டெல்லாம் செய்வாங்க இந்தியர்கள். நான் அந்த மாதிரி செய்யலை, ரொம்ப சிம்பிளாக செய்கிறேன். ஓகே, இது வந்து ரெண்டு பிடி அளவு புதினா இலை. ஓகே, ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பிடி அளவு இருக்குது. இது வந்து கப்பில் எடுத்தால் மூணு கப்பு வரும். ஓகே, நம்ம விருப்பம், கூட்டியும் குறைச்சும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து ஒரு பிடி அளவு மல்லி இலை, மல்லி இலை ஒரு பிடி அளவு. ஓகே, அப்புறம் ஒரு ஆப்பிள் வந்து ஆப்பிள் ஒரு சின்ன ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். இதுவும் போட்டு அரைக்கிறதுக்கு, ஏன்னா இனிப்பு டேஸ்ட் கொடுக்கும், ருசி கொடுக்கும். பிறகு வந்து இரண்டு பச்சை மிளகா. ஓகே, இரண்டு பச்சை மிளகா இருக்குது, கொஞ்சம் பெரிய மிளகா. பிறகு வந்து பூண்டு வந்து நம் வெங்காயம் போடலை, பூண்டு பூண்டு வந்து பெரியது வந்து மூன்று, பெரியது வந்து மூன்று போட்டிருக்கேன், சின்னது வந்து நாலு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதுதான் ஒரு சும்மா கொஞ்சம் தான், ம் இவ்வளோதான் இவ்வளோதான் பூண்டு. ஓகே, ரெண்டு பச்சை மிளகா பூண்டாச்சா. அப்புறம் வந்து இது வந்து புளி புளி இது வந்து டெமரின் பேஸ்ட்டு டெமரின் பேஸ்ட்டு புளி பேஸ்ட்டு. இது இன்ஸ்டன்ட்க்குன்னு அப்பப்போ எடுத்து நம்ம அப்போ வச்சுக்கலாம். இது எல்லாம் கரைச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். கரைக்கிற புளியும் இருக்குது, அது நான் ரசம் வச்சா குழம்புக்கு ஊற்றிக்குவேன். இது யூடியூப்க்கு பாய்க்கிறதுக்கு அது ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். நானும் சமைக்கிறதுக்கு யூடியூபுக்கு எடுக்காதப்ப வீடியோ நான் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் இது வந்து பாவிச்சுக்குவேன். ஓகே, இது வா திறந்துட்டா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் ஐஸ் பெட்டியில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது நல்லது தான். இதெல்லாம் இன்ஸ்டன்ட் பேஸ்ட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டது நல்லதான், ஒரு அவசரத்துக்கு அதுவும். இது வந்து யோகட்டு, இது தயிர் தயிர் வாங்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் நான் பாய்ச்சிட்டேன். அப்புறம் இது வந்து உப்பு, சால்ட்டும். இதுக்கு வேண்டியது இவ்வளோ தான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த பிளெண்டரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்ட பிறகு இதை வந்து இதுக்கு வந்து தாளிப்பு நான் போட மாட்டேன். தாளித்து இந்த தாளிப்பு இந்த கடுகு இருக்குதுல்ல, அது உளுந்து பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து தாளித்து கொட்ட மாட்டேன். தாளிப்பு இல்லை இதுக்கு, அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இதை பிளெண்டரில் போட்டு அரைச்சிட்ட பிறகு ஒரு பவுலில் நம்ம வச்சு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு நாள் ஐஸ் பெட்டியில் வச்சுக்கலாம். சாப்பிட்றப்ப ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே வெளியே எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து சுட சுட சோறு, சுடு சோறு இருக்குதுல்ல, ஆக்குனது சூடாக உள்ள சோறு இருக்குல்ல, அதில் போட்டு அந்த புதினா மல்லி இலை சட்னி சாப்பிட்லாம். நல்லா ருசியாக இருக்கும். ம் ரொட்டி நானுக்கும் நல்லாயிருக்கும், ரொட்டி பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த ரொட்டி சப்பாத்தி அதுக்கும் நல்லாயிருக்கும் இது இந்த இந்த சட்னியே. ஸோ இப்போ இது வந்து தாளிப்பு இல்லாத சட்னி, தாளிக்க வேண்டாம். ஐஸ் பெட்டில் வச்சு அப்படியே எடுத்து வெளியே ரெண்டு மணி நேரம் வச்சுருந்து சுடு சோறில் அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஒரு அவசரத்துக்கு செய்கிற சட்னி நான் இப்போ பண்ணுறேன். முதல்ல இதை பாருங்க, பூண்டு, மிளகாய், இது இந்த இந்த இரண்டையும் இதில் போட்டுடுறேன். உள்ளே போட்டாச்சு. பிறகு ஆப்பிள் போடுறேன். ஆப்பிள் ஒரு சின்ன துண்டு இதை உள்ளே போட்டுடுறேன். பிறகு என்னத்தை போடுறது, ஆம், புதினா இலை இதை அப்படியே எடுத்து இப்படி போட்டுடுறேன். இது இது வந்து ஒரு அவசரத்துக்கு நம்ம திடீர்னு செய்கிறது. இது வந்து நம்ம தாளித்து கொட்ட வேணாம். இந்தியர்கள் செய்கிற அந்த புதினா சட்னி மல்லி எல்லாம் கலந்து செய்கிற மாதிரி தாளிப்பு இதுக்கு வேண்டாம். தாளிப்பு நம்ம போட்டோம், தாளித்து கொட்டியும் கடைசியில் இந்த புதினா சட்னி செஞ்சு முடிக்கிறவங்க இருக்காங்க. அரைக்கிறப்ப எல்லாம் போடுறாங்க, இஞ்செல்லாம் போடுறாங்க, இஞ்சி போடுறாங்க. நான் இஞ்சி போடல, ம் வெங்காயம் போடலை. அது வந்து சட் சட்னின்னா அந்த துவையலுக்கு புதினா துவையல் இருக்குதுல்ல, துவையலுக்கு தான் வெங்காயம் இஞ்சிலாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் இஞ்சி போடல, வெங்காயமும் போடல. ஓகே, ஸோ இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுருவேன். ஒரு அளவு போட்டுட்டு சாப்பிட்டு ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும். ஓகே, அரை டீஸ்பூன் அளவு தான் இருக்குது, பார்த்துங்க. கொஞ்சம் தான் போடுறேன். பத்தலைன்னா பிறகு போட்டுக்கலாம். ம் இதுக்கு பிறகு நான் தயிர் தயிர் கொஞ்சமாக ஊற்றுறேன். இருங்க, இந்த பக்கம் வைக்கிறேன் நான். ஸோ இப்போ தயிர் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. மூணு மூன்று ஸ்பூன், நாலு ஸ்பூன், ஐந்து ஸ்பூன். ஓகே, ஐந்து ஸ்பூன், கொஞ்சம் கூட போடலாம். அஞ்சரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ம் பிறகு புளி, பிறகு டெமரின் புளி பேஸ்ட்டு போடுறேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் கலந்துடுறேன். ஓகே, பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம், திரும்ப வந்து போட்டுக்கலாம் நம்ம. பிறகு கூடி போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பத்தலைன்னா திரும்ப நம்ம வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான பொருள்களை. இதுக்கு பிறகு இதுக்கு பிறகு நான் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றுறேன். சும்மா கொஞ்சம் தண்ணி. இப்போ இதை நான் அரைக்கிறேன்.
இந்த சாஸ் இருக்குதுல்ல, இந்த சட்னி வந்து துவையல் மாதிரி கட்டியாக இருக்காது, கொஞ்சம் வாட்டரியாக தான் இருக்கும். இது வந்து சப்பாத்தி, ரொட்டி நான், தோசைக்கு கூட இது சாப்பிட்லாம், சோறுலேயும் சாப்பிட்லாம், பரோட்டாவுக்கு பரோட்டாவுக்கு சாப்பிட்லாம். இந்த பன்னு இருக்குல்ல, பன்னில் கூட இதை தொட்டு தொட்டு சாப்பிட்லாம். சோறுடன் இது கலந்து சாப்பிட்டா மற்ற ஐட்டங்களும் நிறையா வேணும். பொரி பொரியல் வேணும். பொரியல் ஏதாச்சும் காய்ங்க எல்லாம் பிரட்டி மீன் பொரிச்சோ முட்டை பொரிச்சோ அதோடு கலந்து சாப்பிட்லாம். இது குழம்பு மாதிரி. இது வந்து நம்ம மதிய வேலையோ நைட்லேயோ நம்ம இது சமைச்சு இது இதை வந்து நம்ம சட்னி செஞ்சிட்ட பிறகு ஐஸ் பெட்டியில் வச்சிடணும். பிறகு மறுநாள் எடுத்து இதை வந்து சூடாக்கக்கூடாது. இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதை பாருங்க. இதனுடன் நான் வீடியோ முடித்து கொண்டு விடைபெறுகிறேன். Jayalalithaa. Okay, bye. Okay, bye.